சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் காலை வணக்கம். இப்போ நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் ஷீரடியில் ஒரு ரெசிடென்சியில் இருக்கிறேன். இப்போ இவ்வளவு தூரம் யாத்திரை வந்த ஒரு ஆன்மீக செம்மல் மரியாதைக்குரிய அன்புஜி ஐயா அவர்களை நான் இப்போ வந்து காண்போம் காசி யாத்திரை குழுவின் மூலமாக இதுவரை பல லட்சக்கணக்கான மக்களை காசிக்கு அழைத்து சென்ற, அதாவது காசி முதல் கைலாயம் வரை இந்தியாவில் எந்த இடத்துக்கு போகணும்னாலும் ஐயா அவர்களை தான் அணுகணும். அப்படிப்பட்ட ஆன்மீக செம்மல் நம்ம ஊர்லேயே நமக்கு பக்கத்திலே இருக்காரு. மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள வைத்தீஸ்வரன் கோவில் சொந்த ஊராக கொண்ட அன்புஜி ஐயா அவர்களை அணுகினால் உங்களை காசிக்கு எளிய வழியில் அழைச்சிட்டு போயிடுவாங்க. எங்கே வேணாலும் போகலாம். நான் அவர் மூலமாக தான் 2 முறை காசி போயிருக்கேன். இப்போ ஷீரடி வந்திருக்கேன். ஐயா அவர்களை சந்திப்போம் வாருங்கள். எங்களுடைய சேனலுக்காக ஒரு பேட்டி கொடுங்க.
உங்களுடைய காண்போம் காசி யாத்திரைக்குள்ள இது வரைக்கும் 2 முறை இந்த அம்மா வந்திருக்காங்க. இப்போ 3வது முறையாக சீரடி யாத்திரை வந்திருக்காங்க. நாங்கள் ஏழை எளிய மக்களை காசி கொண்டு வர்றது தான் எங்களுடைய நோக்கமாக வச்சுருக்கோம். வயசு எத்தனை ஆனாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அவங்கள கண்டிப்பாக நாங்கள் காசி கொண்டு போவோம். அதுவும் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்னைக்கு காசியில் இருப்போம். இதுதான் எங்களுடைய நோக்கம். ஏன்னா வயசுக்கு முதிர்ந்த ஒருத்தர் அமாவாசை அன்னைக்கு காசிக்கு வந்தால் அவங்களுடைய தர்ப்பணங்கள் சிறப்பாக செய்யலாம், அவங்களுடைய முன்னோர்களுக்கு ஆத்மா சாந்தியாகும். இதற்காக தான் நாங்கள் எல்லாரையும் காசி கொண்டு போகிறது. பொதுவாகவே ஒரு சேஸ்திரத்துக்குன்னு போனோம்னா அந்த சேஸ்திரத்தில் ஒரு முக்கியமான நாளில் போகணும். அதனால தான் நாங்கள் முக்கியமான நாளில் போகிறோம். அதே போல் காசிக்கு வரணும்னு ஆசைப்பட்ட எல்லாரும் எளிய வழியிலே, அதுவும் 9 நாள் அருஞ்சுவை உணவோட அனைத்து செலவோட வெறும் 10,800 நாங்கள் சிறப்பாக ஆக்கிட்டு போகிறோம். எல்லாரும் வந்திருந்து ஈசன் அருள் பெறுமாறு உங்களை எல்லாரும் கேட்டுக்கிறோம். மேலும் மேலும் உங்கள் யாத்திரையும் எங்களுடைய இந்த தொண்டும் சிறப்பாக இருக்க வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
கூடியவங்க காண்போம் காசி யாத்திரை என்னட்ட அந்த நம்பர் இருக்கு, அதை நான் பப்ளிஷ் பண்ணி விடுறேன். ஐயா அவர்களை அணுகினால் மிகச் சிறப்பானதொரு தரிசனத்தை பற்றி திரும்பலாம் என்பதை இந்த நியூஸ் மூலமா தெரிவிச்சுக்கிறேன். இதை பார்க்குறவங்க லைக் ஷேர் பண்ணணும். கண்டிப்பாக காசி போகணும். நன்றி. ஜாயின் பண்ணி.